இயேசுவில் பிரியமானவர்களே, மாதா டிவி நேயர்களே, உங்களை அனைவரையும் இந்த தினம்தோறும் ஒரு திருப்பாடலில் சந்திப்பது நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த திருப்பாடல், திருப்பாடல் அதிகாரம் 98. இதில் கொடுக்கப்பட்ட பல்லவி, மாந்தர் அனைவரும் கடவுள் அருளிய விடுதலை கண்டனர். இதோடைய பின்னணி பார்த்தோம் என்றால், இஸ்ரேல் மக்கள் தனது பாபிலோன் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை உணர்ந்து அவர்கள் விடுதலை அடைந்தார்கள் என்று உணர்ந்து அவர்கள் இந்த பாடலை உணர்ந்து ஜெபம் வழியாக இந்த பாடலை பாடினார்கள் என்று அறிஞர்கள் கூறுவதை நாம் கேட்டிருக்கின்றோம். எனவே பிரியமானவர்களே, இந்த பல்லவியானது நமக்கும் ஒரு அழைப்பு விடுக்கின்றது. என்னவென்றால், நமக்கு பல வேளைகள் பல சமயத்தில் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை தந்திருக்கின்றார். அது எந்த விதத்திலாவது நாம் உணர்ந்திருக்கின்றோமா? ஆண்டவருடைய ஆசீர்வாதம் சிறு சிறு காரியங்கள் வழியாகவும் அவர் வெளிப்படுத்துகின்றார். ஆண்டவர் நமக்கு துணை நிற்கின்றார். நம்ம எதற்கும் அஞ்ச வேண்டாம் என்று ஆண்டவரை நம்பி ஓடி வந்திருக்கின்றோமா என்று சிந்திப்போம். இந்த திருப்பாடலானதும் நமக்கு அதை தான் அழைப்பு விடுக்கின்றது. ஆண்டவரை நம்பி தேடி ஓடி நாடி வர வேண்டும் என்று இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. அது மட்டுமில்லாமல் ஆண்டவர் கொடுக்கப்பட்ட இந்த ஆசீர்வாதத்தை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லவும் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஆண்டவர் நன்றி சொல்லவும் அழைத்திருக்கின்றார். இரண்டாவதாக, ஆண்டவர் கொடுக்கப்பட்ட இந்த ஆசீர்வாதத்தை நாம் பயன்படுத்தியிருக்கின்றோமா என்று நாம் சிந்திப்போம். இந்த திருப்பாடலை தொடர்ந்து வாசித்தோம் என்றால், இந்த இஸ்ரேல் மக்கள் ஆண்டவர் ஆசீர்வாதம் எவ்வாறாக நமக்கு கொடுத்திருக்கின்றார் என்று உணர்ந்து அவர்கள் பகிரங்கமாக இந்த பாடல் வழியாக அவர்கள் எடுத்துரைக்கின்றார்கள். ஆனால் நாம் பல வேளையில் நமக்கு கொடுத்த இந்த ஆசீர்வாதத்தை உணர்கின்றோமா? நாம் நிற்பதும் நடப்பதும் இயங்குவதும் உயிர் மூச்சு விடுவதும் ஆண்டவருடைய வல்லமையால், அது நாம் உணர்கின்றோமா? எனவே பிரியமானவர்களை, இந்த வேளை இந்த திருப்பாடலானது நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. நாம் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று உணர்ந்து ஆண்டவரை நாடி தேடி ஓடி சென்று ஆண்டவரை இறுக்கி பிடித்து, ஆண்டவரே எனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்ததற்காக நன்றி என்று கூறவும், இரண்டாவதாக இந்த திருப்பாடல் நமக்கு கொடுத்த அழைப்பு என்னவென்றால், நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஆசீர்வாதத்தை நாம் பயன்படுத்துகின்றோமா? எவ்வாறு பயன்படுத்துகின்றோம்? சில எடுத்துக்காட்டின் வழியாக நான் உங்களுக்கு எடுத்துரைக்கின்றேன்.
நமக்கு கொடுக்கின்ற இந்த ஊடகங்கள், செல்போன், லேப்டாப் போன்ற பல ஊடகங்கள் நமக்கு ஆசீர்வாதமாக இந்த மனிதர் மூலமாக கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஆனால் நாம் அந்த ஊடகங்கள் சரியான விதத்தில் பயன்படுத்துகின்றோமா? ஆண்டவர் நமக்கு கொடுத்த இந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவருக்கு மகிமைப்படுத்தும் விதமாக நாம் பயன்படுத்துகின்றோமா என்று சிந்திக்கவும் இன்றைய திருப்பாடலானது நமக்கு அழைப்பு விடுகின்றது. எவ்வாறு நாம் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை இந்த ஊடகங்கள் வழியாக எடுத்துரைக்க முடியும்? இறையேசுவில் பிரியமானவர்களை, சிறு சிறு காரியங்கள் மூலியமாக, அதாவது ஒரு ஷேர் பட்டன், அதாவது இறை வசனத்தை பிறருக்கு பகிர்வதன் மூலமாகவும் இறை பிரசன்னத்தை பிறருக்கு பகிர்வதன் மூலமாகவும் எப்படி நாம் இறை பிரசன்னத்தை பகிர முடியும் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இறை பிரசன்னத்தை எவ்வாறு நாம் பகிர முடியும்? நாம் இறை பிரசன்னத்தில் சிறிது நேரம் அமர்ந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று பிறரை சந்திக்கும் பொழுது அவர்களை இன்முகமாக சந்திப்பதே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பகிர முடியும். எனவே பிரியமானவர்களே, ஒரு சிறு சிறு முயற்சிகளை எடுப்போம், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பகிர்வோம், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை உணர்ந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் நமக்கு எல்லாம் வல்ல காரியங்களை செய்துள்ளார். எனவே ஆண்டவருக்கு ஒரு புதியதொரு பாடலை பாடி ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இது மனிதரின் வலிமையால் அல்ல, மாறாக ஆண்டவருடைய வல்லமையால் எல்லாம் நிகழும். ஆண்டவருடைய வல்லமையால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை என்று நாம் உணர்ந்து இந்த திருப்பாடலை தியானித்து சிறிது நேரம் மௌனமாக இருந்து இந்த ஜெபத்திற்கு நாம் கடந்து செல்வோமா? எங்களை படைத்து பராமரித்து வருகின்ற பரலோக தகப்பனே, இந்த திருப்பாடல் வழியாக எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்த மேலான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் நாதா. ஆண்டவரே, நாங்கள் நிற்பதும் நடப்பதும் இயங்குவதும் உயிர் மூச்சு விடுவதும் உமது வல்லமையால் மட்டுமே. ஆண்டவரே, நீர் ஒவ்வொரு வேளையும் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை பொழிந்த மேலான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பெலனாகவும் அரணாகவும் கோட்டையாகவும் இருந்து எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து அந்த ஆசீர்வாதத்தை பிறருக்கு பகிரவும் அவர்கள் உமது ஆசீர்வாதத்தை உணர்வும் தேவையான வல்லமையும் அருளும் எங்களுக்கு தந்தருள வேண்டி உம்மை இறைஞ்சி கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமேன்.